வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பார் இயேசு. அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணி நீ கலங்க வேண்டாம். அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணி நீ கலங்க வேண்டாம். ரெண்டு கைகளை ஒரு பக்கமாக நீட்டுங்க. வெக்கப்படாதீங்க சகோதரமே, வெக்கப்படாதீங்க. நீ கைகளை நீட்டிருக்கும் பொழுது கடவுள் சொல்கிறார், அழாதே, திகையாதே, கஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கிற தெய்வம். அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணி நீ கலங்க வேண்டாம்.
கண்ணீரோடு வாழ்கிறோம்.
தாயும் தகப்பனும் உன்னை ஒருவேளை கைவிடலாம்.
கண்களை துடைக்கிற இயேசுவே, கைவிடலாம் அவர்கள் அத்தனை பேருமே.
தாயும் தகப்பனும் உன்னை ஒருவேளை கைவிடலாம்.
அப்பா அம்மா கூட கை கழுவலாம், நம்மை கைவிட்டு செல்லலாம்.
உன்னை படைத்தவரோ, உன்னை படைத்தவரோ ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார்.
நம்மை படைத்தவரோ, நம்மை தாயின் கருவிலே உருவாக்கியவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் கைவிடவே மாட்டார்.
கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பார் இயேசு.
இயேசு இயேசு
அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணி நீ கலங்க வேண்டாம். ரெண்டு கைகளை உயர்த்துங்க சகோதரமே. நற்கருணையை பாருங்க.
அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணி போல் உம்மை காத்திடுவார்.
இதோ இந்த ஆலயத்திலே இந்த ஆலயத்திலே நீங்கள் முழங்கால் படியிருக்கிற அந்த நேரத்தை கடவுள் ஆசீர்வதிப்பார். நீங்கள் முழங்கால் படியிட்டு கைகளை ஓங்கி இருக்கிற அந்த நேரத்திலே அது நிமித்தமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரம். யாரெல்லாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரே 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 என்று வாயால மனசார நினைக்கிறீர்களோ அவரை கடவுள் தொடுவேன் என்று சொல்கிறார்.
கண்மணி போல் என்னை காத்திடுவார்.
மகளே, அவளை பார்த்து ஆண்டவரே என்று கூப்பிடு, மனசார கூப்பிடு, என் தேவனே என்று கூப்பிடுங்க.
கண்மணி போல் என்னை காத்திடுவார்.
பக்கத்துல இருக்கவங்க காதுல வாங்குவான்னு நினைக்காதீங்க.
தேவனே, ஆண்டவரே, என் இரட்சகரே, என் போதகரே, நிரப்புங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, என் இரட்சகரே, என் போதகரே, வரப்போகிற ஆண்டவரே, என்னோடு என்னாலும் இருக்கிற தெய்வமே, அப்பா இயேசுவே கூப்பிடுங்க சகோதரமே, வாய் திறந்து கூப்பிடுங்க.
என்னாலும் இருக்கிற தெய்வமே, அப்பா இயேசுவே, அப்பா இயேசுவே, அப்பா இயேசுவே, எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்க ஆண்டவரே.
நன்றி.
இயேசுவே, இயேசுவே, எங்களை நிரப்புங்க. இயேசுவே, எங்களை பாருங்க. இயேசுவே, எங்களை தொடுங்க. இதோ கரங்களை விரித்து உம்மை நோக்கி மன்றாடுகிற இந்த பிள்ளைகளுடைய குரலுக்கு செவி சாயுங்க ஆண்டவரே. இதோ வானத்திலிருந்து குரலை கேட்டு நான் அவர்களுக்கு செவிமடுத்து அவர்களை மன்னிப்பேன், அவர்களுக்கு இரக்கம் காண்பேன் என்று சொன்னவரே, இதோ எங்க பிள்ளைகள் மீது இரக்கம் காண்பியும் ஆண்டவரே.
ஆமென். இயேசுவே, இரக்கம் காட்டுங்க ஆண்டவரே, மன்னியும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே, தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, எனக்கும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே.
இவர்களை மன்னியும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே, தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, அக்கினியால் நிரப்பும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, நிரப்புங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ பார்த்தால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ பார்த்தால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். ஆராதனை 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 ஆராதனை. இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே, நாங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் அப்பா, நாங்கள் தாகத்தோடு கேட்கிறோம் அப்பா, நம்பிக்கையோடு முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நீங்க எங்களை தொடமாட்டீரா என்று சொல்லி நாங்கள் வாஞ்சையோடு கேட்கிறோம் அப்பா. எங்களை தொடுங்க ஆண்டவரே. எத்தனையோ மன போராட்டங்கள், எத்தனையோ கவலைகள், வாழ்விலே அவமானங்கள், விரக்திகள், வீழ்ச்சிகள் என வாழ்விலே நாங்கள் தலைகுனிந்து இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாழ்விலே தோற்று போய் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்வோமோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கென்று யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு நேரமும் கண்ணீர் விடுகிறோம் அப்பா. எங்கள் குமுறல்களை நாங்கள் யாரிடத்தில் சொல்வோம்? உடல் நோய்கள் எங்களை வாட்டுகிறது ஆண்டவரே, தனிமைகள் எங்களை வாட்டுகிறது ஆண்டவரே, பிரச்சனைகள், அமைதியின்மை, குழப்பம் எங்களை மிகப்பெரிய துன்பத்திலே ஆழ்த்துகிறது அப்பா. நாங்கள் கைவிடப்பட்ட சூழலை உணர்கிறோம் அப்பா. வேலை வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் துன்பப்படுகிறோம் ஆண்டவரே. எங்களது அன்றாட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கூட நாங்கள் என்ன செய்வோமோ என்று சொல்லி நாங்கள் புலம்பி தவிக்கிறோம் இயேசுவே. நீர் எங்களை கனிவோடு பாருங்கப்பா. நாங்க கேள்விப்படுறோம், நாங்க வாசிக்கிறோம், நாங்க ஆழமா விசுவாசிக்கிறோம். நீர் உண்மையுள்ளவர், நீர் நம்பத்தக்கவர், நீர் வாக்கு மாறாதானவர், நீர் அபிஷேகிப்பவர், எங்களை வழிநடத்துபவர் என்று சொல்லி நாங்கள் ஆழமாக நம்புகிறோம் அப்பா. அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு உங்க முன்னாடி மண்டி போட வச்சிருக்குது இயேசுவே.
திங்கட்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன். சர்வேஸ்வரன் பிரமாணிக்கம் உள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன். சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன். ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மனசுகளே, பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே, ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள்.
ஆண்டவரே, நான் என் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்து நீர் எனக்கு செய்த எண்ணிறைந்த உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு பயபக்தியோடே நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன். ஆண்டவரே, நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் உப்பரிகையுமாய் இருக்கிறீர். உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர். பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன. சமுத்திரமும் உம்முடையது, வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது. நீர் என்னுடைய கடவுள், நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன். நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த இரக்கத்தால் எனக்கு செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன். இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலேயும் புத்தியின் கெடுதலினாலேயும் பாவ பழக்கங்களினாலேயும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்திலிருந்து ரட்சித்ததற்காக உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன். இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே எம் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்கிறேன். நான் இனி வாழப்போகிற வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உலகத்தில் தரும் ஆத்துமாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிபீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் இதை நிமித்தமாகவே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நான் தேவரீருக்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்பாக்கியத்தின் நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன். வெளி ஆபத்துகளிலிருந்தும் துர்க்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரட்சித்தருளும். என்னை படைத்த பிதாவே, எனக்கு உமது திருக்கர ஆசீர்வாதம் தந்தருளும். தேவசுதனே, என்னை கையேற்றுக் கொள்ளும், என்னை ஆதரித்து காப்பாற்றும். இஸ்பிரித்து சாந்துவே, என்னை சகலமான ஆபத்துக்களினின்று காப்பாற்றியருளும். அச்சிஷ்ட தேவ மாதாவே, பாவிகளுக்கு அடைக்கலமே, என் நல்ல தாயே, எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன். சகல சமணசுக்களே, சகல மோட்சவாசிகளே, உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன். என் காவலான சமணசானவரே, என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே, உங்களை நமஸ்கரிக்கிறேன். இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் இரட்சகருமாகிய சர்வேஸ்வரா, மரித்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற பக்தியுள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடே ஆசிக்கிற பாவ மன்னிப்பை கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். சதா காலமும் ஜீவியரான சர்வேஸ்வரா, இந்த மன்றாட்டை தயவோடே கேட்டருளும் சுவாமி. நித்திய பிதாவே, பெற்றோர், பந்துக்கள், சிநேகிதர், உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே. ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள், சிநேகிதர் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உம்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறோம். மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக. நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி. முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது. எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேளையிலும் ஆதரித்தருளும். ஆமேன்.
திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். நாம் நமது மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொண்டால் அதை அவர்களால் அனுபவிக்க முடியும். ஆனால் கவலையை பகிர்ந்து கொண்டால் அதை அவர்களால் அனுபவிக்க முடியாது. இதனால் கவலைகளை யாரிடம் கொடுத்தாலும் அதை அவர்கள் வாங்க மாட்டார்கள். நம்முடைய கவலைகளை, கஷ்டங்களை பிறரிடம் சொல்வதால் பெரிய நன்மை எதுவும் ஏற்பட்டு விடாது. நமது கவலைகளை பிறரால் பரிவுடன் கேட்க முடியும். ஆனால் அதிலிருந்து விடுதலை தந்து நம்மை அமைதிப்படுத்த கடவுளால் மட்டுமே முடியும். தாவீதின் கவலைகளை யோனத்தான் பரிவுடன் கேட்டபோதிலும் தாவீதுக்காக அவனால் ஒன்றும் பெரிதாக செய்ய இயலவில்லை.
கவலைகளை, மனபாரங்களை கடவுளிடம் கொடுத்து பழகினால் மனதை அமைதியாகவும் இலகுவாகவும் நம்மால் வைத்து கொள்ள முடியும். ஜெபிப்போமாக. அமைதியின் ஊற்றே இறைவா, இந்த பிள்ளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைக்கு துன்ப வேளையில் உம்மை நோக்கி பார்க்கின்ற இருதயத்தை கொடுப்பீராக. மேலும் ஆண்டவரே, இவர்களுக்கு ஆறுதலும் அமைதியும் மகிழ்ச்சியும் கொடுத்து ஆசீர்வதியும். உமது அருளால் இன்றைய நாள் இவர்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் ஆசீர்வாதமான நாளாகவும் அமையட்டும். இவர்கள் நல்ல செய்தியை கேட்கவும் இவர்கள் வாழ்க்கையில் நல்ல காரியம் நடக்கவும் அருள் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை.
போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.